Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பேர்ட்ஸுக்கு ஃபுல்லாக சோளக்கருது கொடுக்க போகிறோம். இப்போ சோளக்கருது தான் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். சோளக்கருது பேர்ட்ஸ் கொடுக்குற ஒரு சில ப்ராசஸ் இருக்குது, வழிமுறையில் இருக்குது. அந்த மாதிரி தான் ஃபுல்லாக கொடுக்கணும். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சோளக்கருது நம்ம எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே நம்ம உரிச்சு அப்படியே வந்து கேஜில் போட்டுறக்கூடாது. அதை நம்ம எப்பவுமே அலசி தான் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வந்து சோளக்கருது ஃபுல்லாக பிஞ்சு சோளக்கருது தான் வாங்கிட்டு வந்திருப்போம். பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்துன சோளக்கருது வந்து சாப்பிடவே சாப்பிடாது. பால் சோளக்கருது நல்லா பிஞ்சு சோளக்கருது தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நீங்கள் மார்க்கெட்டில் கேட்டாலே கொடுப்பாங்க. நல்லா பிஞ்சு சோளக்கருது தான் கொடுக்கணும். அது ஒரு சில கடையிலலாம் கேட்க கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்படி அமுக்குனாலே அப்படியே அதுலேருந்து தண்ணி அப்படியே பால் மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், அந்த மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த மாதிரி பிஞ்சாக இருக்கணும். இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிற பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிஞ்சு தான். இதோட பிஞ்சு வந்து கொடுத்தா நல்லா சூப்பராக சாப்பிடும் நம்ம வந்து பேர்ட்ஸ் எல்லாமே. சோளக்கருது பார்த்தீங்கன்னா என்னென்ன பேர்ட்ஸ் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்கன் காக்டெயிலு, லவ் பேர்ட்ஸு, அப்புறம் கண்ணூர்ஸு, பெரிய பேர்டு எல்லாமே நம்ம சோளக்கருது கொடுக்கலாம். ஃபிஞ்சஸ் இந்த மாதிரி சோளக்கருது கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், லூஸ் மோஷன் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நம்ம சோளக்கருது பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டு தான். அதனால் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. சோளக்கருது வந்து அதிகமாக கம்மியாக தான் கொடுக்கணும். ஒரு பேருக்கு வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறையில் இருக்குது. அது அவ்வளோதான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. ரொம்ப ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கொடுத்தாலே போதும். அது வெயில் காலத்தில் வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள், அதே மாதிரி தான் பனிக்காலத்துலேயும் அதே மாதிரி தான் கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக கொடுத்துடக்கூடாது. கிளைமேட் பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்சுங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் சரியான கிளைமேட்டு. போன வருஷம் அந்த அளவுக்கு குளிர் இல்லை, மழை இல்லை, எதுவுமே இல்லை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிச்சு பின்னி எடுக்குது. குளிராக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி. நம்மளுக்கு மட்டும் இல்லை, பேர்ட்ஸுக்கும் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் டெய்லி ஒவ்வொன்றா நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். நம்ம வீடியோ ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. எக்கச்சக்கமான பிரச்சனை, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. அவ்வளோ பிரச்சனைகள் ஃபார்மில் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து மழை, குளிர், ஆனால் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. பல்பு போட்டாலும் பல்பு ஹீட்டாக தாங்க மாட்டேங்குது. இந்த நம்ம ஃபார்ம் பெருசாக இருக்கனால ஹீட்டே கொடுக்க மாட்டேங்குது. குண்டு பல்பு போட்டால் கூட என்ன பண்ணுறேன்னே தெரியலை. ஆனால் ஃபுல்லாக கவர் பண்ணியே வச்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பேர்ட்ஸை என்னால் கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அது கதகதப்பாக வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அது சிக்ஸு இறக்குறது நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சோளக்கருதை உரிக்கிறத பார்த்துட்டு எல்லாமே வந்து கேஜில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள் பேர்ட்ஸ் எல்லாமே. எப்படா சோளக்கருது வந்து கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம காலனி ப்ரீடிங்கில் இருக்கிறத ஃபுல்லாக காக்டெயில் ஃபுல்லாக வந்து பக்கத்தில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது உரிக்கிறத. இந்த மாதிரி தான் உரித்து தண்ணியில் போட்டுருவேன். தண்ணியில் போட்டு நல்லா அலசு அலசுன்னு அலசிட்டு ரெண்டாவது தான் பேர்ட்ஸு கொடுப்போம். திடீர்னு மருந்து அடிச்சிருப்பாங்க. இதனாலே ஒரு சில பாதிப்புகள் பேர்ட்ஸுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபுல்லாக அலசிடுறது. மருந்துன்னா அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இது அலசி கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அலசி கொடுத்துட்றது.
சிக்ஸ் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். சிக்ஸ் இல்லாததுக்கு ரொம்ப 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 கம்மியாக கொடுக்கணும். இது ஃபேட் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஒரு பொருளும் வந்து சோளக்கருது. அதிகமாக கொடுத்துட்டோன்னு வச்சுங்களேன் நம்மளுக்கு தான் பிரச்சனை. சாப்பிடுதே சாப்பிடுதேன்னு சொல்லி அள்ளி போட்டுட்டோம்னு வச்சுங்க, கொழுப்பு கட்டிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, பேடு ஒன்றும் இல்லாமல் வீணாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கம்மியாக கொடுங்க. பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் புதுசு புதுசாக ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா இதுவும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் வந்து ஆட்டி டவுட் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி தான் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறையும் உங்களுக்கு வரிசையாக ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு பேர்ட்ஸை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஈஸியாக நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். சிக்ஸு பொரிக்கும் எல்லாம் பண்ணலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு இடத்துல வாங்குறேன் எனக்கு முட்டையை விட மாட்டேங்குன்னு. ஒரு சில பேர் மேல் ஃபீமேல் கொடுத்துருவாங்க, ஃபீமேலு ஃபீமேலும் கொடுத்துருவாங்க, மேலும் மேலும் கொடுத்துருவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பார்த்து வாங்குங்க. நம்ம வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்லுவோம், அதை அப்போலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கிடுவீங்க. நீட்டாக ப்ரீட் பண்ணலாம். நீங்களும் வந்து வெளியில் மார்க்கெட்டில் கொடுக்கலாம், சேல் பண்ணலாம். இதுலேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டும் பார்க்கலாம். ஓகே, நம்ம முடிச்சாச்சு. ரெண்டு இதை வந்து வந்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி கொடுத்துட்டு இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் கொடுக்குறதுக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, அதை பார்த்துக்குருவோம். இப்போ சிக்ஸ் இருக்கிறதுக்கு எந்த அளவு கொடுக்குறேன், சிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு எந்த அளவு கொடுக்குறேன் நீங்களே பாருங்கள். இவ்வளோ தான் ஒரு பேடுக்கு கொடுக்கணும், ஒரு பேருக்கு கொடுக்கணும் சிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ குஞ்சு பொரிச்சிருக்கு, நிறையா குஞ்சு இருக்குன்னா அதுக்கு நீங்கள் முழு சோளக்கிறதே நீங்கள் போட்டுடலாம். ஏமா ஃபுல்லாக சிக்குக்கும் பீட் பண்ணணும், இதுவும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறனால அதுக்கு காணாது கொஞ்சமாக போட்டோம்னா. இப்போ இந்த பாக்ஸ் இருக்கிறது எல்லாத்துக்கும் நான் எவ்வளோ போடுவேன்னு பாருங்கள். நான் பாக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 துண்டு போடுவேன். மேலே சிக்கு இருக்கிறனால அது வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஃபீட் பண்ணால் சிக்ஸும் கொஞ்சம் க்ரோத் நல்லாயிருக்கும். இந்த கிளைமேட் சேஞ்சினால் நம்ம வந்து சிக்ஸு வீடியோ அடுத்து நான் ஃபுல் வீடியோ போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கு வந்திருக்கு, நம்மளை எவ்வளோ டெத் ரேஷியோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போடுறேன். தீபாவளி வந்துருச்சு, சரி தீபாவளி முடிஞ்சிருச்சு, அடுத்து குளிர் தான் நம்ம சமாளிச்சுக்கலாம் பார்த்தா மழையும் குளிர் சேர்ந்து ரெண்டுமே வந்து நாஸ்தி பண்ணி எடுத்துருச்சு ஃபுல்லாக. இந்த வருஷம் ரிசல்ட் ரொம்ப மோசங்க, எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. ரிசல்ட்டும் மோசம், திணறட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை கணக்காக ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. ஓகே, நம்ம சிக்ஸு வந்தாலும் எதாவது சமாளிக்கலாம்னு பார்த்தா சிக்ஸோட டெத்து ரேஷியோ அதிகமாக இருக்குது. சிக்ஸு டெத்தாலும் பரவாயில்ல, பேரண்ட் டெத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு தாங்க முடியலை. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பழைய வீடியோ இப்போ ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணி ஒரு நீட்டாக காற்றே உள்ளே வராத அளவுக்கு நம்ம நீட்டாக ஃபார்மை வந்து ரெடி பண்ணிட்டோம். வீடியோ அடுத்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த குளிர் கிளைமேட்டுக்கு என்னென்ன பண்ணணும், விண்டர் வந்துருச்சு, மழையும் சேர்ந்து வருது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இன்னும் மழையும் பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பயமுறுத்துகிறாங்க. ஜனவரி பிப்ரவரி வரையில மழை இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. குளிர் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபுட்டு எப்படி கொடுக்கணும், குளிர் காலத்துக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், எந்த மாதிரி பேர்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்களும் உங்கள் பேர்ட்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். பேர்ட்ஸை வந்து டெத்துலேருந்து குறைங்க. முடிஞ்ச அளவுக்கு பேர்ட்ஸை கனகனப்பாக வச்சுக்கோ, கொஞ்சம் ஹீட்டாகவே வச்சுருக்க பாருங்கள். அப்போ நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், பேர்ட்ஸ் ஆகாமல் இருக்கும், பார்த்துக்கலாம். ஒரு 3 மாதம் சமாளிச்சுட்டா போதுங்க பேர்ட்ஸு. அதுக்கப்புறம் வெயில் தான். வெயில் காலத்தில் வந்து ஈஸியாக பேர்ட்ஸை வந்து தப்பிச்சுக்கிறோம். இந்த குளிர் தான் அது தாங்காது.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன்லாம் போட்டாச்சு. காக்டெயில் பாருங்கள் எப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். சோளக்கரு சாப்பிட்றதுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு எல்லாமே. எப்படா வந்து போடுவான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டு போட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. காக்டெயில் சாப்பிட்றத காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம போட்டோன்னு எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள். பிஞ்சு சோளக்கருதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரசித்து ருசித்து சாப்பிடும், அவ்வளோ இதாக சாப்பிடும். அந்தளவுக்கு சோளக்கரு வந்து பேர்ட்ஸ் சாப்பிடும். ஆனால் ஒரு லிமிட்டாக தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஹீட்டோட பார்த்தீங்கன்னா கொழுப்பும் கட்டிக்கிறோம். ஹீட்டு இருக்குது, இல்லை ஃபேட்டு கண்டென்ட் இருக்கிறனால கொழுப்பு அதிகமாக கட்டிக்கிறனால சிக்ஸ் இருக்கிறதுக்கு எவ்வளோ வேணால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டேன். சிக்கு இல்லாமல் இருக்கிறது கம்மியாக தான் கொடுக்கணும். எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கொழுப்பு கட்டிக்கிறோம். அது கிளைமேட் வந்து குளிர் கிளைமேட்டு, சம்மராக இருந்தாலும் பரவாயில்ல, இது விண்டரு, அதனால் சொல்கிறேன். இப்போ ஆஃப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து டபுள் டோரு. நம்ம காக்டெயில் யூஸ் பண்ணுற டோர் கேஜின்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5க்கு 1.5, அதுலேயும் டபுள் டோர் தான். ஆனால் நம்ம வந்து பெரிய டோர் ஒரு சில யூஸ் பண்ணிக்கிறோம், சின்ன டோரையும் யூஸ் பண்ணிக்கிறோம். காக்டெயில் பொறுத்தவரைக்கும் டக்குன்னு பறந்து வெளியில் வராது, அதனால் பெரிய டோரையும் திறந்து ஓப்பன் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஞ்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியில் ஓடி வந்துடும், அதுக்கு சின்ன டோராக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். கேஜி செய்கிறவங்க இந்த மாதிரி மாடல் செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில் எல்லாத்துக்கும் போட்டுட்டோம். அது எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. சிக்ஸ் இருக்குது, எல்லாம் பாக்ஸில் இருக்கிற எல்லாத்துலேயும் சிக்ஸ் இருக்கிறனால தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. சாப்பிட்டு சிக்குக்கு ஃபீட் பண்ணுன்னு சொல்லிட்டு சிக்கிறதுக்கு நான் நிறையா கொடுப்பேன், சிக்கு இல்லாமல் இருக்கிறது தான் கம்மியாக கொடுப்பேன். நான் திரும்ப திரும்ப ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் பதியும். திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா சிக்கிறதுக்கு எவ்வளோ வேணால் கொடுக்கலாம், சிக்கு இல்லாததுக்கு வந்து கம்மியாக கொடுக்கணும். டக்குன்னு சாப்பிட்டு ஃபேட்டு கொழுப்பு கட்டிக்கிச்சுன்னா பேர்டு வீணாயிரும், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. மார்க்கெட்டில் கம்மியான ரேட்டுக்கு போய் நீ கொடுக்குறது தான் உங்களுக்கு லாய்க்கப்படும். பால் கருதாக கொடுங்க, எந்த அளவுக்கு சாப்பிடும் பாருங்கள் பால் கருதை. இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் ஒவ்வொரு பேரும் எவ்வளோ சாப்பிடுதுன்னு. சோளக்கருதை கொடுத்தது மட்டும் போதாதுங்க, சோளக்கருதை சாப்பிட்டு முடிச்சோன்னா பார்க்க வாட்ச் பண்ணணும், எது எது என்ன பண்ணுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். எல்லாமே சோளத்து பக்கத்தில் உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ சோத்தை கிடைக்காத சோறு அமுக்குற மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மூக்கு ஃபுல்லாக ஒட்டியிருக்கும், அந்த அளவுக்கு சாப்பிடுங்க சோளக்கருது. காக்டெயில் மட்டும் இல்லை, ஆஃப்ரிக்கன் சிக்ஸ் இருக்கிறப்பெல்லாம் எப்படி இறங்கி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இப்போ காலனி பிரியாணி காக்டெயில் இருக்குது, அதில் போய் ஒரு 4-5 பீஸ் போடலாம். அப்புறம் வந்து சேலுக்கு இருக்கிறது அட்வான்ஸ் புக்கிங்கில் இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம சோளக்கருது போட போகிறோம். காலையில் இருக்கிற எவ்வளோ வேணால் போடலாம். நம்ம அது கொழுப்பு கட்டாது, ஃப்ரீயாக பறந்துக்கிட்டு இருக்கிறனால என்ன சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றுமே செய்யாது. அது ஃப்ரீயாக பறக்கிறனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். நான் ஒரு லிமிட்டாக தான் போடுவேன். நம்ம கண்டிப்பாக நம்ம அடுத்த ப்ரீடிங் யூஸ் பண்ணுறனால ஒரு லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக போட்டு வச்சுருக்கிற எல்லா பேர்டுக்கும் நம்ம வந்து சோளக்கருது கொடுத்துடலாம்.
கீழே என்ன இருக்குன்னு போட்டியா?
கீழே உள்ள கேஜில் பேர்டு இல்லைன்னு நினைக்காதீங்க, ஒரு ஜோடி இருக்குது, அதனால போட்டேன்.
தூக்கி போடுறியா?
இது மொத்தம் எல்லாமே சேலுக்கு இருக்கிற பேர்டு. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு 4 துண்டு 4 பீஸ் 5 பீஸை நம்ம மொத்தமாக கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு டவுட்டு கிளியர் ஆகிருக்கும். சோளக்கருது எப்படி போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எப்பப்போ போடணும், வாரத்துக்கு 2 நாள் தான் போடணும், இல்லை 3 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் கொடுக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு என்ன பண்ணலாம், எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறோம். அடுத்த வீடியோ 6 அப்டேட் போடுவோம். அப்புறம் 6 வீடியோ அப்டேட் போட்டுட்டு அதுக்கடுத்த வீடியோவில் கிளைமேட்லாம் நம்ம எப்படி சமாளிக்கணும், கிளைமேட் சேஞ்சு வந்துருச்சு, எந்த மாதிரியா நம்ம ஃபார்மை கவர் பண்ணணும், 6னா எப்படி நம்ம ஃபுட்டு கொடுக்கணும், பேரண்ட்டுக்கு எப்படி ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வரிசையாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தெரியிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saravana Sri Birds subscribe பண்ணுங்கள். Thank you friends.